போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தலைமறைவாக இருக்கும் திமுக முன்னாள் நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான jaffer sadiq வீட்டிற்கு மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் சீல் வைத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் முக்கிய வேதிப்பொருட்கள் கடத்தப்படுவதாக சுங்கத்துறை அதிகாரிகள் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மேற்கு டெல்லி கைலாஸ் பார்க் பகுதியில் உள்ள குடோன் ஒன்றில் இருந்த கடத்தல் கும்பலை போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்களுக்கு பின்னால் தமிழகத்தை சேர்ந்த திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளருமான jaffer sadiq, நடிகர் மைதீன் மற்றும் அவர் தொடர்புடைய சலீம் ஆகியோர் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து திமுகவிலிருந்து jaffer sadiq நிரந்தரமாக நீக்கப்பட்டார். தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் வரை போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இந்த நிலையில் போதைப்பொருள் வழக்கில் தொடர்புடைய திமுக முன்னாள் நிர்வாகி jaffer sadiq வீட்டிற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. சம்மன் ஒட்டிய நிலையில் விசாரணைக்கு ஆஜராகாததால் jaffer sadiq வீட்டுக்கு போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் சீல் வைத்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.